வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல நேத்து ஒரே நாளுங்க ஏழு வண்டி வித்துட்டோங்க. நேத்து ஒரே நாள் வீடியோ போட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஏழு வண்டி. ஒரே ஒரு கஸ்டமரே ஆல்ரெடி அவர் அஞ்சு வண்டி எடுத்தாருன்ற அகில வெற்றி குரூப் ஆஃப் கம்பெனி. அவரே நேத்து மூணு வண்டி இனோவாவும் எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரடும் அப்புறமா எட்டியாஸ் லீவா எடுத்துட்டாருங்க. அதுக்கப்புறமா கஸ்டமர் ஒரு மூணு வண்டி, ஒரு எர்டிகா ஒண்ணு, அப்புறமா வர்ணா ஒண்ணு, இன்னொரு வண்டி அட்வான்ஸ். மொத்தம் நேத்து மட்டும் ஏழு வண்டி முடிஞ்சிச்சு. இன்னைக்கு கா இன்னொரு வண்டி எட்டாவது வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது ஒ- ஒன்பதாவது வண்டிங்க. இந்த இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை கொடுக்குறேன் நானு. ஒன்பதாவது வண்டி கொடுக்குறேன். போட்டு ரெண்டாவது நாள் இது. எங்கன்னா ராம்நாடு, ராம்நாடு பரமக்குடியில இருந்து வராரு.
பரமக்குடி.
நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஒரு நாலு வருஷமா என்ன ஃபாலோ பண்றவர் தான். நம்மளை நம்பி வந்தா சுத்தமா கொடுப்போம். சுத்தமா இருக்கு. இண்டிகா இண்டிகா மாதிரியே இருக்காது இது. ஃபீல் ஒரு ஸ்விஃப்ட் ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். அவருக்கே தெரியும். இதை புக் கொடுக்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான். கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
ரைட், ஓகே. என்ன சொல்லணும்?
உங்களுக்கு
உங்க ஊரை சொல்லுங்க.
ஆ எ- என்னோட ஊர் பரமக்குடி தான்.
என்ன, உங்க ஊரு எப்படி இருந்துச்சு எல்லாம் சொல்லுங்க.
நான் ஒரு சர்வீஸ் பண்ணிருக்கோம்.
எப்படி வண்டி பார்த்தீங்க? இன்ஜின் பார்த்தீங்க?
வண்டி பார்த்தோம், பிடிச்சிச்சு, உடனே எடுத்துக்கிட்டோம்.
ஏ
எப்படி இருக்கு வண்டி? அதெல்லாம் சொல்லுங்க.
வண்டி நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்ஜின்
வண்டிலாம் நான் நானூற்றம்பது கிலோமீட்டர் ஆகுது நான் வர்றதுக்கு.
எத்தனை கிலோமீட்டர்ல வந்து சொல்லுங்க.
ஏசிலாம் எப்படி இருக்கு?
எத்தனை வருஷமா ஃபாலோ பண்றீங்க?
நான் நாலு வருஷம் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி சார்.
Right, okay.
AC
ஆ, AC நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷமா இருக்கு.
இருக்கிறத சொல்லுங்க.
வண்டி பார்த்தனால தான் நான் உங்களுக்கு பிடிச்சனால தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் ஒன்றும்.
சரிம்மா, சரி சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
சரிங்க. ஆ ஆ சந்தோஷம் சந்தோஷம்.
நல்லபடியா ஆச்சுங்க. இது பாருங்க, நம்மள்ட்ட ஐ டென் ஒன்று வந்திருங்க. சூப்பரா இருக்குங்க. ஒரு ஆப்பிள் கலர்ல ஐ டென் ஃபுல் ஆப்ஷனு எல்லாமே வந்துடும். டாப் மாடல் வண்டி ஐ டென் ஒன்று வந்திருக்கு. நைட்ல உங்களுக்கு சரியா தெரியாது. செம்மையா இருக்குங்க வண்டி. பக்கா கண்டிஷனு, ஒரு ஃபுல் ஆப்ஷனு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சரிங்க சார், போயிட்டாங்க. பிஸ்மில்லா காசை நம்பி வந்தா நல்ல வண்டி தான் கொடுப்போம். நல்லா எல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. இந்த கொடுக்குற அந்த நைட் ஆயிடுச்சுங்க, ஒன்பது மணிக்கு மேல ஆயிடுச்சு. தரமா விடுறோம். நேத்து கொடுத்தங்க ஏழு வண்டி. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுவாங்க. அதனால நம்மகிட்ட வந்து எடுத்துன்னு போறாங்க. ஹேண்ட் பிரேக் ஏத்திட்டீங்களா? சரிப்பா, கிளம்பு, போயிட்டாங்க. ஓகே, யா எக்ஸ்ட்ரா லைட் போட்டுங்க. சரிப்பா, ஓகேப்பா, போயிட்டு கால் பண்ணுங்க. ராமேஸ்வரம் ராம்நாடு போதுங்க. நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இங்கிருந்து மதுரை தாண்டி போனோம். கொடுக்குற பொருளை சுத்தமா வருவோம். பரமக்குடிக்கு போகுது வண்டி. இண்டிகா இந்த நைட்ல கொடுக்குறேன். நாளைக்கு காலைல தான் போய் சேருவாங்க. அதே மாதிரி தான் நேற்று நைட்டு பன்னெண்டரை மணிக்கு எர்டிகா கொடுத்தங்க. இங்க மறுநாள் தான் போய் சேர்ந்தாங்க. கொடுக்குற பொருளை நம்ம சுத்தமா கொடுக்குறோம். அதனால நம்ம வியாபாரம் அப்படி ஆகுது. வேற வண்டிக்கு பாருங்க, நம்மள்ட்ட இதை சொன்னாங்களே ஐ டென் எப்படி இருக்கு பாருங்க. செம்ம கலருங்க. ஐ டெனுக்கு நம்பர் ஒன் கலர் இந்த கலர் தான். சரியா இருக்கு. உள்ள வந்து எல்லாமே ஃபுல் ஆப்ஷனு, டாப் மாடல் வண்டி. நல்லா இருக்கு வண்டி. வண்டி மிஸ் பண்ணாதீங்க. இருட்டுல தெரியல, பகல்ல பார்த்தா சரியா இருக்கும். ஏன்னா ஃபுல் இருட்டா இருக்கு இங்க. இருட்டுல நமக்கு கேமரால பிடிக்கிட்டோம், கிளாரிட்டி கம்மியா தான் இருக்கும். வண்டி நேர்ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு டாப்பா இருக்கு. அடுத்தது நம்மளோட மான்சா, அப்புறம் பாத்தீங்கன்னா டஸ்டர் இருக்கு, அப்புறமா மினி ஜைலோ இருக்கு. அப்புறம் வந்து இன்னொன்னு வென்டோ ஒன்று வந்திருக்குங்க. சொல்ல வந்துட்டேன். டாப் மாடலு ஐலாண்டு வென்டோ வேற வேற மாதிரி ஹேர் பேக்குங்க. ஹேர் பேக்கோட வென்டோ வந்திருக்கு. கண்ணாடி பேருக்கு பாருங்க.
எப்படி இருக்கு பாத்தீங்களா? வண்டி வேற லெவல்ல இருக்கு. அலாய்வில டயர்ல இருந்து எல்லாமே வந்துடும். வோக்ஸ்வேகன் வென்டோ. இந்த எர்டிகா குத்தன அதே நம்பருங்க. இப்ப எர்டிகா குத்தங்களா double seven double nine same அதே நம்பர்ல வென்டோ ஒன்று வந்திருக்கு. Double seven double nine showroom condition வந்திருக்கு. ரெண்டு வண்டி புது வண்டி வந்திருக்கு. அடுத்தது நம்மள்ட்ட பெரிய வண்டியில என்ஜாய் இருக்குங்க. சிங்கிள் ஓனர் ஏர் பேக்கோட என்ஜாய் இருக்கு. எல்லாமே அப்டேட் பண்றேன். கொடுத்துட்டேங்க, ஒன்பது வண்டி கொடுத்துட்டேங்க. என்னைக்கு என்னங்க இருக்கு கவலை? போட்ட ரெண்டு நாள் இல்ல ஒன்பது வண்டி வியாபாரம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், நம்பி வாங்க. நல்ல வண்டி எடுத்து போங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.